எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு மகன், ஒரு பொண்ணு, இது வந்து ஒரு ஃபேமிலி முழுசாக. இதில் பொண்ணும் பையனும் கல்யாணம் ஆகிற வயசு. இதில் முதல்ல பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ போன இடத்துல அந்த பொண்ணு ஒரு 3-4 வருஷம் குழந்தையே இல்லை. இந்த அம்மா, பொண்ணோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய ஹாஸ்பிட்டல், கோவில், குளம்ன்ட்டு கூட்டிக்கிட்டு அந்த பொண்ணை வேண்டுதலாக வச்சுக்கிட்டு சுற்றுறாங்க. நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. அப்படி இப்படின்னு அவங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு 4-5 வருஷம் கழித்து அந்த பொண்ணு மாதமாகறாங்க. மாதமானோடனே அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, ஊர் பூரா என் பொண்ணு அழகான மகாலட்சுமி பெற்றெடுத்துக்கிறா, 5 வருஷம் கழிச்சுனாலும் அந்த கடவுள் ஒரு அழகான மகாலட்சுமி கொடுத்துருக்குது, நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சம்மந்தி வீட்டில் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அழகான மகாலட்சுமி என் புள்ள பெற்று கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. ரைட்டு தான், அது சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா 5 வருஷம் ஆகிடுச்சு இல்லைங்களா. ஏன்னா அதுக்கு உண்டான வழி அந்த பொண்ணுக்கும் அந்த அம்மாவுக்கும் தெரியும். அதை நம்ம எந்த ஒரு தவறும் எடுத்து சொல்ல முடியாது. ஏன்னா இது இயல்பான குணம். நம்ம குழந்தை இல்லாமல் இருக்கிறங்கிறது எவ்வளோ பெரிய வேதனைங்கிறது இல்லாதவங்களை கேட்டால் தான் அது தெரியுங்கிற மாதிரி அது அவங்களுக்கு தான் அதை புரியும். ஆனால் அந்த பொண்ணுக்கு கோவில் குளம் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு அந்த அம்மா இன்னொரு முகத்தை காட்டுறாங்க. எங்கே தம் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனோடனே குழந்தை இல்லைன்னொன்னே எவ்வளோ எவ்வளோலாம் செஞ்சாங்களோ, ரொம்ப அக்கறையாக பண்ணாங்களோ, அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. பையனுக்கு கல்யாணம் ஆகி வந்த மருமக அதிகமாகலாம் இல்லை, 3 வருஷமோ 4 வருஷமோ தான் அந்த மாதிரிலாம் இல்லை, 2 மாதம் 3 மாதம் அந்த பொண்ணு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லலைன்னா, ஏன் சும்மாவே இருக்கிறா, ஒன்றுமே இல்லையா, இவ என்ன இப்படியே இருக்கிறா, இவளுக்கு ஏதாவது வயிற்றுல ஏதாவது இருக்குதா, ஏதாவது தொந்தரவு இருக்குதா, எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க மாட்டாளா அப்படின்னு அந்த அம்மா இன்னொரு முகத்தை காட்டுது. உங்கள் பொண்ணு 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 5 வருஷமாட்டம் குழந்த இல்லாமல் இருந்தாங்க. நீங்கள் எல்லா கோயில் குளத்துக்கும் போனீங்க, கூட்டி போனீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம் பண்ணி வச்சிங்க, குழந்த பிறந்துருச்சு. இப்போ வந்த மருமக அதிகமாக இல்லை, 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் அப்படியும் போகல, 1 மாதம் 2 மாதம், அதுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு? வந்த மருமகளுக்கு ஒரு நியாயம், பிள்ளைக்கு ஒரு நியாயம். இதுதான் ஒரு பெண்களுக்கு பெண்களே எதிரிங்கிறதுன்னு காட்டிக்கிறதா?
அந்த மருமகளும் சரி ரைட்டு. அதான் ஏன்னா அவங்களும் ஒரு வருஷம் கழித்து குழந்தைய பெற்றுட்றாங்க. இப்போ அந்த ஒரு வருஷ கேப்பில் இந்த அம்மா என்னென்ன பண்ணுறாங்க, என்ன சும்மாக்குறான் என்ன சும்மாக்குறான்னு சொல்லி சொல்லி காட்டி அந்த பொண்ணு ஓரளவுக்கு ஒரு நோயாளி மாதிரியே கொண்டாந்துட்டாங்க. உங்கள் பொண்ணு 4-5 வருஷமாக குழந்தை இல்லைன்னொன்னா எந்தெந்த கோயிலுக்கு எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனீங்களோ அதை செய்ய வேண்டியதான். நீங்கள் அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை செய்யணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. உங்கள் பையனை கட்டி வச்சுக்கிறீங்க, உங்கள் வாரிசு பெற்று கொடுக்க போகுது, அதையா நீங்கள் நினைக்க மாட்டேங்கிறீங்க? மகளுக்கு ஒன்று, மருமகளுக்கு ஒன்று. அந்த மருமகள் என்னாச்சு? அதே பிறக்கிற குழந்த பொன் குழந்தையா பிறந்துட்டா என்ன சொல்கிறீங்க? முதல்ல பொட்டை பிள்ளையை தான் பெற்று கொடுத்துக்கிறேன், என் குடும்பத்துக்கு ஒரு ஆம்பளை வாரிசை பெற்று கொடுப்பான்னு சொல்லி எதிர்பார்த்தேன் அப்படிம்பா. அந்த பொண்ணு எத்தனை வரிசையாக பொட்டை பிள்ளைய பெற்றுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி பெற்றா தான் என்ன இருக்குது? ஏன் இப்படி பிரித்து பிரித்து பேசுகிறீங்க? உங்கள் பையனுக்கு பொண்ணை தானே கல்யாணம் வச்சிங்க, எதுக்கு இப்படி பிரித்து பிரித்து பேசிக்கிட்டு? மகளுக்கு எவ்வளோ இடமோ அதே இடத்த மருமகளுக்கு கொடுங்க, பிரிச்சுலாம் பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தாயோடைய ஸ்தானத்துலேருந்து இருக்கீங்க, அதை நீங்கள் தான் கூட வந்து சப்போர்ட்டாக பார்த்துக்கணும். ஆம்பளை வாரிசு பொம்பளை வாரிசுன்னு பிரித்து பேசாதீங்க. உங்கள் பொண்ணு பெற்றா மகாலட்சுமி, அந்த மருமக பொட்டை பிள்ளை பார்த்தா பொட்டை பிள்ளை. இது என்னங்க நியாயம் இருக்குது? முதல்ல இந்த போக்கை முதல்ல மாற்றிக்கங்க. ஏன்னா ஆணோ பெண்ணோ ரெண்டும் வாரிசு தான். நம்ம குடும்பத்துக்கு புது உறவாக அந்த கடவுள் கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது அந்த சந்தோஷத்தை நம்ம முழுமையாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்கிற வழியை தான் பார்க்கணும். இதில் குறையே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இருக்கிற வாழ்க்கை சந்தோஷமாக அமையாது. இப்போ வந்த மருமகள் அவங்க அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு ஏன் நீங்கள் பண்ணுறீங்க? அவங்களுடைய தேவையை அவங்க பண்ணிக்குவாங்க. அசிஷா எப்படி அவங்க உண சாப்பிட்டுக்கிறாங்களோ அதே தான் அவங்களும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாமே உங்கள் பையனோட சேர்ந்து அவங்க அனுபவிச்சுக்குவாங்க. இதில் வந்து நீங்கள் குறையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் என்னமா இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் பொண்ணுக்கு என்ன ரைட்டு தப்பு சொல்லி தரீங்களோ அதையே வந்த மருமகளுக்கு சொல்லிக் கொடுங்க. மக வேற மருமகள் வேறு கிடையாது. உங்கள் மருமகளை கேட்டு பாருங்கள், அவங்க வீட்டில் எப்படி என்னென்ன சந்தோஷமாக எப்படி இருந்தாங்கன்னு. உங்கள் பொண்ணை நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருந்தீங்களோ அதே அளவுக்கு தான் அவங்களும் சந்தோஷமாக வச்சுருந்துருப்பாங்க. இங்கே வந்த உடனே ஒரு வேலைக்காரி மாதிரி மாமனார் காப்பி போட்டு கொடுத்தியா, எனக்கு காப்பி போட்டியா, வீட்டுக்கார நேரத்துக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உத்தரவாக நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கவுங்க வேலையை அவங்க கரெக்டாக பண்ணிக்குவாங்க. ஏன்னா எல்லாருமே அங்கே வாழ தான் வந்திருக்கிறாங்க. ஏன் கிச்சன் என்ன அப்படியே கிடக்குது, பெட்ரூம் ஏன் அப்படியே குப்பையாக கிடக்குது, 5 மணிக்கு எந்திரிக்க மாட்டியா, 6 மணிக்கு எந்திரிக்க மாட்டியா அப்படின்னு என்னத்தை குறை சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு என்ன டைமுக்கு எந்திரிச்சான்னு உங்களுக்கு தெரியுமில்ல. உங்கள் பொண்ணை நீங்கள் அப்படி எழுப்பல இல்லை, அப்புறம் இந்த பொண்ணுக்கு மட்டும் என்ன அவளை கட்டலை? ஏன்னா இது வேற வீட்டு பொண்ணு. தயவு செய்து அப்படி பிரித்து பார்க்காதீங்க. உங்கள் மகள் ஏதாவது ஒரு தவறு தெரியாமல் செஞ்சிருந்தா எப்படி கோவப்படாமல் சொல்லி கொடுப்பீங்களோ அதே மருமகள் சொல்லுங்கள். சொல்லி கேட்கலையா இன்னும் ஒரு வாட்டி சொல்லுங்கள், தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம பையனை கட்டிக்கிட்டு வந்திருக்குது, அவங்க நம்மளுடைய வாரிசை கொடுத்துருக்காங்க, நம்ம குடும்பம் மேலே வளர்ந்துட்டு இருக்குது. அதை ஒரு நாள் நம்ம நினைக்கிறது இல்லை. அவள் என்ன செய்கிறா அதை என்ன குத்தம் கண்டுபிடிக்கிறது. பெரும்பாலும் இப்போ ஆண்கள் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. இப்போ அவங்க மாமனார் அதை பற்றி அவர் கண்டுக்க மாட்டார். அவங்க பொண்ணை எப்படி நினைச்சாரோ அதே மாதிரி தான் இது நினைப்பார். மருமகளையும் தான் மக மாதிரி தான் நினச்சிக்குவார். ஆனால் பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரி அப்படிங்கிற கான்செப்ட் எங்கே இருக்குது? வீட்டுக்குள்ளே. அது அப்பவும் சரி எப்பவும் சரி அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது மாறிச்சான்னு கேட்டிங்களா அது மாற கிடையாது. ஆனால் வெளி தோற்றம் மட்டும்தான் மாறின மாதிரி தெரியும். உள்ளே போனீங்கன்னா விஷயம் ஒன்று தான். என் மக வேற, என் மருமக வேற. இவ வேலைக்காரி, அவ தான் என் மக. எந்த ஒரு நியாயம்னு இது புரியல இன்னமும். உங்கள் மகளுக்கு என்ன அந்தஸ்து கொடுக்குறீங்களோ அதில் நீங்கள் முழுசாக ஒன்றும் தர வேண்டாம். 80% கொடுத்தீங்களா அந்த மருமகள் அந்த இடம் சந்தோஷமாக தான் இருக்கும். அது அதனுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருக்கும். எப்போ பாரு குறையே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. நம்ம நம்ம வேலையை விட்டுட்டு நம்ம நம்ம இருந்தால் போதுங்கிற கணக்கு தான். இப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் பேசாமல் இருக்கும் பாரு, அவங்க அவங்களுடைய சிரமத்தை எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி வாங்கணுமோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இதுக்கு எதுக்கு போய் அவங்கள குறை சொல்லிக்கிட்டு? மகள் வேற மருமகள் வேற, ரெண்டுமே ஒன்று தான். இதில் வந்து பிரிச்சுலாம் பார்க்காதீங்க. ஒன்று தவறு நடந்திருக்கலாம், ஒன்று நடக்காமல் இருக்கலாம். அதை நீங்கள் சொல்லி கொடுத்து இப்படி தான் நடக்கணும், இப்படி இருக்கணுங்கிறது சொல்லி கொடுங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்தவங்க ஒன்றும் குழந்தைங்களாம் இல்லை. நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க அப்படி இருந்துக்கிட்டா எல்லாருக்கும் எல்லாருமே சந்தோஷமாக இருந்துக்கலாங்க. வந்த மருமக அதை செய்யணும் இதை செய்யணுங்கிற என்ன ஒரு அவசியம் இருக்குது இல்லை? பையனை கட்டி கொடுத்துட்டோம், பையன் சந்தோஷமாக மருமகன் நல்லா இருக்குது, பேர பிள்ளைங்க நல்லா இருக்குது, அதோடு இருந்துக்க வேண்டியதுதான். பெண்களை பெண்கள் தான் ஆதரிக்கணும். எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.